ஆத்ம நமஸ்காரம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். சித்தர் ஞானமார்க்க மெய் அன்பர்களுக்காக இந்த பதிவு. அன்பர்களே, பல பேர் பல நிலையில் தியானம் எடுத்துகிட்டு போயிருக்கிறீங்க. முதல் நிலையில் இருக்கிறீங்க, ஓம்கார உபதேசம் வாங்கினவங்க இருக்கிறீங்க. அதுக்கு அடுத்த நிலை சிகார உபதேசம் வாங்கினவங்க இருக்கிறீங்க. அதுக்கு அடுத்த நிலை மகார உபதேசம் வாங்கினவங்க இருக்கிறீங்க. மொத்த சித்தர் ஞான மார்க்கத்தில் நான்கு விதமான உபதேச நிலைகள் இருக்குது. ஓம்கார நிலை, சிகார நிலை, மகார நிலை, மௌன நிலை. மௌனங்கிறது ரொம்ப ரேர், அது எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. அது குறைஞ்சபட்சம் தொடர்ந்து மூணு வருஷம் தவம் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த மௌன உபதேசம் கொடுக்கப்படும். அதுக்கு முன்னாடி மூணு வருஷம் முடியாத, நிறைவு பெறாத மூணு வருஷம் தொடர்ந்து பண்ணுறவங்களுக்கு தான் அந்த மௌன உபதேசம் கொடுக்கப்படும் சித்தர் ஞான மார்க்கத்தில். மூணு வருஷத்துக்கு கம்மி பண்ணுறவங்களுக்கு அந்த மௌன உபதேசம் கொடுக்கப்பட மாட்டாது. இந்த மூணு உபதேசம் கொடுக்குற மூணே உயர்ந்தது, மூணுவே போதுமானது. முக்திக்கு தேவை மூணு, மூன்று மண்டலத்தின் கடந்தாவே முக்தி. அதனால் மூன்று உபதேசம் போதும். அந்த மூன்று மண்டலத்தை கடக்கிறது தான் முக்திக்கு மூன்று மண்டலம் போதுமானது. மூணு உபதேசம் வச்சுருக்கிறோம். நாலாவதுங்கிறது எக்ஸ்ட்ரா. அது அந்த நாலாவதுங்கிறது தன்னை வந்து சமுதாயத்திலிருந்து குடும்பத்திலிருந்து உறவிலே காணுகின்ற உண்மை நிலை தெளிவே துறவும்பாங்க. அந்த நிலைக்கு யார் வராங்களோ எதையும் தேடாதையே சிவனே கதின்னு அந்த வாசிவே நினச்சிக்கிட்டு மூச்சையே நினச்சிக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் தூங்குற நேரம் போக மற்ற நேரம் அந்த நினைவிலேயே ஊட்டோட எந்த செயல்பாடும் மற்ற தொழில் தொழில் காசு பணம் சொந்த பந்தம் எதையும் நாடாத இருக்கிற நிலைமை என்னைக்கு வருதோ அவங்க தான் மௌன உபதேசம் செய்ய முடியும். அது இல்லாத சும்மா பெருமைக்கு மௌன உபதேசம்னு வாங்கிட்டாலும் செய்ய முடியாது, கடன் பிடிக்க முடியாது, கடைப்பிடிக்க முடியாது, வாங்குறது வேஸ்ட்டு. மௌன உபதேசம் வாங்கினாலும் அது யாரும் கடைப்பிடிக்கணும். மௌன உபதேசம்னுக்கு போயிட்டா அதுக்கப்புறம் நீ வந்து மௌன நிலையிலேயே தான் இருக்கணும். என்னாலும் உனக்கு சமுதாய தொடர்பு பூரா விங்கணிச்சுக்கிட்டு அந்த லைன் வரணும். அப்போ தான் முக்தி அடைய முடியும். முக்தி அடைவேணும், ஞானத்துக்கு போகணும், உயர்நிலை அடைவோன்னு நினைக்கிறவங்களுக்கு அது எதுக்கு? இது என்ன படித்து பாஸ் பண்ணி வர்றதா? ஆன்மீக உயர்ந்த நிலை. எத்தனை மகான்களை பார்த்துருக்குறோம், தன்னை இழந்திருக்கிறாங்க, கூட்டை இழந்து, நாட்டை இழந்து, சமா சிம்மாசனத்தை இழந்து, அவ்வளவு செல்வத்தை இழந்து, அத்தனை இழந்து இதுக்கு போயிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கெல்லாம் வந்து நெட்டில் கொடுக்கறது, யூடியூப்பில் கொடுக்கறது, அப்புறம் வந்து டிஸ்டன்ஸில் கொடுக்கறது, என்ன இந்த கல்வி போஸ்ட்டில் கிடைப்பா டிஸ்டன்ஸு தொலைதூர கல்வின்னு நடக்கும். அதை வந்து தபால் மூலியமாக படிக்கிறது, இன்றைக்கி வந்து டிவி மூலியமாக படிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆன்மீகத்தை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கிட்ட உட்காந்து குரு பார்வை பார்த்து தொட்டு கொடுத்து அந்த சீடனுக்கு அறிவுரை சொல்லி புத்திமதி சொல்லி ஒரு மணி நேரம் உட்காந்து சப்ஜெக்ட் நடத்தினாலும் ஒரு மணி நேரம் அந்த குரு சீடன் நேருக்கு நேரு அந்த கண்ணு பார்த்துக்கிட்டு அந்த அந்த நிலையிலேயே இருக்கிற போது, அதனால் நயன தீட்சைன்னு சொல்லுவாங்க. அந்த நயன பார்வையில் பார்க்குறது, அந்த குரு நயன பார்வையில் நயமான பார்வையில் நயன பார்வையிலே நயமாக பார்க்குறது. அந்த இருக்கும்போது கிடைக்கிற ஆற்றல் சாதாரணமாக டிவிலையும் போஸ்ட்லேயும் கிடைக்குமா? கிடைக்காது. என்னமோ அதெல்லாம் வியாபாரத்துக்காக நடக்குது, ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது, இருக்கட்டும். நம்ம அன்பர்கள் அதை நினைக்க வேண்டாம். அதனால் நம்ம அன்பர்களுக்காக, சித்தர் ஞான மார்க்க அன்பர்களுக்காக இப்போ அந்த தவம் ஃபார்முலாவை நான் நேரடியாக இருக்க சொல்கிறேன். அன்பர்கள் கேட்டிருந்தார், ஐயா நீங்கள் கொடுத்துருக்குறீங்க, நான் ஒரு ஷார்ட் கொடுத்துருக்குறேன், அதை எப்படி தவம் பண்ணுறங்கிறத வருஷப்படுத்தி கொடுத்துருக்குறீங்க, இருந்தாலும் அந்த வழிமுறையை நீங்கள் ஒருக்கா நெட்டில் சொல்லுங்கள், உங்கள் வாயால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த தவம் பண்ணுற ஃபார்முலா வந்து நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. ஆனால் அந்த முத்தரை நிலைகளையோ அது எங்கே தொடங்கி எங்கே முடிக்கணும் அப்படிங்கிற நிலைகளையோ நான் வசனத்தில் சொல்ல மாட்டேன். தவம் ஆரம்பிக்கிறது முடிக்கிறது அந்த நிலையை மட்டும் சொல்கிறேன். மற்றபடிக்கு அந்த எந்த முத்திரை வச்சு எப்படி உட்காரணும், எப்படி செய்யணும், எந்த முத்திரையில் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அது நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்க. அதனால் சின்முத்திரைனா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்குவீங்க, நாசிகா முத்திரைனா என்ன அது நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி தவம் பண்ணும்போது சென்முத்திரை, அதாவது நாடி சுத்தி பண்ணும்போது சென்முத்திரை ஒரு கையும் நாசிகா முத்திரை ஒரு கையும் செயல்படும். தவம் பண்ணும்போது ரெண்டு கையுமே சென்முத்திரையில் இருக்கும். கண்கள் ரெண்டு கண்களும் சாம்பவி முத்திரை. அந்த சாம்பவி முத்திரை எந்த இடத்த பார்க்கணும், அந்த இடத்துக்குள்ள எவ்வளவு தூரம் உள்ள கவனிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் விவரம் சொல்லியிருப்பீங்க, நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அந்த இடத்த. இப்போ அந்த தவ ஃபார்முலா மட்டும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அன்பர்கள் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, நான் சொல்கிறேன். நம்மளுடைய தவ ஃபார்முலாவில் பாருங்கள், இயற்கை பற்றி தான் வடிவமைச்சிருப்போம். இயற்கை தான், செயற்கையாகவோ சோடனைக்காகவோ எதுவுமே கிடையாது. சித்தர்கள் சொல்லிட்டு போனதை சித்தர்கள் இயற்கை கண்டு எந்த மாதிரி வடிவமைச்சு வந்திருக்குதுன்னு பதினெண்டு சித்தர்களும் மா மகரிஷி காலங்கடந்து வாழுகின்ற மா மகரிஷி காபுஞ்சினர் பெருமானும் திருமந்திரத்திலையும் சிவவாக்கியர்லையும் பல நூல்களில் திருக்குறள் தொட்டு திரு அருட்பா வரைக்கும் இருக்கிற நூல்களில் என்ன வடிவமைச்சு சொல்லியிருக்கிறாங்களோ அந்த இயற்கை பற்றி, அதை பற்றி தான் நாம் சொல்கிறோம். அதனால் இந்த சொல்கிற வசனம் தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு சொந்தமோ அல்லது இதை நான் கண்டுபிடிச்சுன்னு எனக்கு சொந்தமோ கிடையாது. இது இயற்கை, இயற்கை, இயற்கை. இந்த இயற்கை பெரியோர்கள் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. வடிவமைச்சு கொடுத்து நம்ம சொல்கிறோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து பிரபஞ்ச பரிணாமத்துக்கு நம்ம வணக்கம் சொல்கிறோம். இந்த பிரபஞ்ச பரிணாமம் பத்தாவது விதமாக தான் நீரில் உயிரினம் தோன்றுது. பத்து ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் தோன்றுது. அஞ்சு பஞ்சபூதம் தான் பெரும்பாலும் நமக்கு தெரியும். பஞ்சபூதம் அஞ்சுக்கு விண்ணுக்கு மேலே நாலு ஸ்டேஜ் இருக்குது. அது வந்து ஜோதி, நாதம், சக்தி, சிவம்னு சொல்லுவார் திருமந்திரத்தில். அது வந்து ஜோதி, ஜோதிக்கு மேலே நாதம், நாதத்துக்கு மேலே சக்தி, சக்திக்கு மேலே சிவம். இந்த நாலு சேர்ந்தது தான் விண்ணு, காற்று, நெருப்பு, நீர், நிலமாக வந்து அப்புறம் பரிணமிச்சிருக்குது. அதனால் ஆதிவெளி, ஆதிவெளி, சுத்தவெளி, சமாதி நிலை. அந்த சமாதி நிலையில் இருக்கு இந்த மண் வரைக்கும் ஒன்பது நிலை, பத்தாவது உயிரினங்கள் தோன்றுது. அதனால் அந்த ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம வணக்கம் சொல்லியிருப்போம். உயிரினம் தோன்றினதுக்கப்புறம் உயிரினத்தை வாழ்த்துறதுக்கு மானிடருக்கு பவர் உண்டு, சக்தி உண்டு.
ம த மரியாதை உண்டு, தகுதி உண்டு. சங்கல்பம் பண்ணலாம், வாழ்த்தலாம், வேண்டிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால் நம்ம பிரபஞ்ச பரிணாமத்தை நாம் ஃபஸ்ட்டு வணங்குறோம். வணங்கிட்டு உயிரினம் நம்ம வாழ்த்துறோம். எல்லா எல்லா உயிரினை விட உயர்ந்த உயிரினம் மானிடம். இந்த மானிடம் வந்து மற்ற உயிர்களெல்லாம் வாழ்த்துது. அதனால் உயிர்கள் வாழ்த்துன்னு கொடுத்துருப்பேன். அந்த வாழ்த்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்களா, இந்த ஆறாவது அறிவிலேயே ஆறு ரசாயன மாற்றமாக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம், மனமாக விளங்குது ஆறாவது. அதனால் ஆறு உயிரினத்தையும் வாழ்த்துறோம், ஆறு உணர்வுகளையும் வாழ்த்துறோம். தொடு உணர்வு, சுவை உணர்வு, வாழ்த்து உணர்வு, இந்த ஆறு உணர்வுகளையும் வாழ்த்துறோம். முதல்ல பாருங்க, பிரபஞ்ச பரிணாம வணக்கம் ஒன்பது நிலை, அப்புறம் உயிரின வாழ்த்து ஆறு நிலை, அப்புறம் உங்களுக்கு தொடு உணர்வு, சுவை உணர்வு, இந்த மாதிரி இந்த வாசனை உணர்வு, இந்த ரசாயன மாற்றங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிறது, இதை ஆற நம்ம வாழ்த்துறோம். வாழ்த்திட்டு நம்ம ஓம் நமச்சிவாய சிவாய நமன்னு சொல்லுவோம். இந்த ஓம் நமச்சிவாய சிவாய நமன்னு மட்டும் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பஞ்சாட்சரத்தில் அஞ்சு விதமான பஞ்சாட்சரம்னு சொல்லுவாங்க. அது பஞ்சாட்சர மந்திரம் சொல்கிறவங்களுக்கு அது தேவை, நமக்கு அது தேவையில்லை. நம்ம மந்திர உச்சாடனமோ எந்திரம் கட்டுறது, மந்திரம் கட்டுறது, தந்திரம் பண்ணுறது இங்கே ஞான மார்க்கத்தில் வேலை கிடையாது. சித்தர்கள் சொல்லி கொடுத்தது அரூபம், உன்னுடைய ரூபம், அரூபம். இந்த ரூபம் அரூபத்துக்கு போகுது. அரூபமும் ரூபத்துக்கு தான் தொடர்பு ஒழிய இங்கே வந்து மற்றபடிக்கு எந்திர மந்திரம் கட்டுறதோ பொருளை ஒரு சிலையை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணுறதோ அந்த வேலை கிடையாது. ஆனால் அந்த வார்த்தைக்கு தான் மதிப்பு. அந்த பஞ்சாட்சரம் அப்படின்னா அந்த பஞ்சாட்சரங்கிற வார்த்தை நமச்சிவாயா. ஓம்ங்கிறது உயிர், ஓம்ங்கிறது உயிர். நான் சொன்ன பாருங்க, விண்ணுக்கு மேலே நாலு ஸ்டேஜ், அதுதான் ஓம், அதுதான் உயிர். Electron, proton, neutron and space, இதுதான் ஓம்ங்கிற வார்த்தைக்கு உண்டானது. அந்த ஓம் வடிவெடுக்கிறது தான் உங்களுக்கு விண்ணு, காற்று, நெருப்பு, நீர், மண். ஆகையினால அந்த ஓம்ங்கிறது உயிர். இந்த உயிர் அஞ்சு பஞ்சபூதம் ஆச்சு, அதுதான் நமச்சிவாயா. அதனால் அந்த விண்ணுனா யா, காற்றுனா வா, நெருப்புன்னா சி, அப்போ நீருனா மா, மண்ணுனா நா. அப்போ மேலேருந்து அப்படி வந்துடும், வாவிலிருந்து நான், யாவிலிருந்து நான் வந்துடுறோம். மண்ணிலிருந்து போனால் நா, மா, சி, வா, யா, நமச்சிவாயா. இது வந்து இந்த இயற்கைக்கு உண்டான பேர் தான் ஒழிய இங்கே உருவத்தை வந்து நீங்கள் நினச்சிக்கூடாது. அப்போ இதுதான் நமச்சிவாயா. அப்போ இதை பஞ்சாட்சரம்னு சொல்லி சில பேர் அந்த அஞ்சையுமே மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. சில பேர் நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை சொல்லுவாங்க. அது அஞ்சு விதமான பஞ்சாட்சரம் இருக்குது. பெரும்பாலும் ரெண்டு விதமான பஞ்சாட்சரம் சொல்லுவாங்க. நம்ம பஞ்சாட்சர மந்திரம் சொல்கிறது இல்லைனாலும் அது சில விளக்கத்தை உட்பொருள் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அப்போ அது என்ன சொல்லுவாங்கன்னா, பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிக்கிறவங்க நமசிவய மயனவசி சிவய நம வயனமசி யனம சிவா அப்படின்னு சொல்லுவாங்க. நமசிவய மயனவசி சிவய நம யனம சிவா என்னம வயனமசி எப்படின்னு சொல்லுவாங்க. நமச்சிவய மசிவயன சிவயநம வயனமசி யனம சிவா அப்படின்னு அந்த அஞ்சு அஞ்சு எழுத்தி வருஷப்படுத்தி சொல்லுவாங்க. ஆனால் இதில் நமக்கு முக்கியமாக நமக்கு தேவை ரெண்டு பஞ்சாட்சரத்தை நம்ம எடுத்துக்கிறோம். நமச்சிவாய சிவாய நம. ஏன்னா சிவாய நம சொல்வதற்கு நான் என்ன தவம் செய்தேனேன்னு மாணிக்க வாசக பெருமாள் சொல்லுவார். சிவாய நமம் சொல்வதற்கு என்ன தவம் செய்தேனோ அப்படிம்பார். சிவாய நமம்னா அந்த உயிர், உயிருக்கு பேர் தான் சிவாய நம. அதனால் ஔவையார் கூட சொல்லுவாங்க, சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயமில்லை ஒரு காலம் அதுவே உபாயமாகன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சிவாய நம அப்படிங்கிறது பஞ்சாட்சரத்திலே ரொம்ப உயர்ந்த மந்திரம் சிவாய நமங்கிற மந்திரம். அது உயிர், உயிருக்குண்டான மந்திரம் அது. அதனால நமச்சிவாயங்கிறது இந்த உடல். அப்போ நாம் ஏன் இந்த இந்த இறைவனை எவல்யூஷன் ப்ராசஸை வணங்கிடுறோம், உயிர்களை வாழ்த்திடுறோம், ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம்னு சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் குரு வணக்கத்தை சொல்லிட்டு நம்ம தியானத்துக்கு போகிறோம். அந்த ரெண்டு நமச்சிவாயம் சொல்லிக்கிறது உங்களுக்கு ஏன் விளக்க சொல்கிறேன்னா, ஒன்று ஃபஸ்ட்டு நமச்சிவாயம் இந்த உடல், அதை நீங்கள் பாருங்கள். இப்போ எங்கே அதை வந்து சேருமாங்க. ஓம்ங்கிறது செனட்டிக் சென்டர், அந்த மூல ஆதாரம் இருக்கக்கூடிய இடம், கருவாய்க்கு எருவாய்க்கு மத்தியில் இருக்கிற ஜெனட்டிக் சென்டர், ஜெனட்டிக் சென்டர் ஓம்ங்கிறது ஜெனட்டிக் சென்டர். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஜெனட்டிக் சென்டருங்கிற இடத்துக்கு பேர் ஓம். அதை விட்டிங்களா நான் தொப்புள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தொப்புளிருந்து தொப்புளிருந்து கையை வச்சிங்களா, தொப்புளுக்கு கீழே தொப்புள் முடிகிற இடத்துல கீழ் தொப்புள், கீழ் தொப்புளிருந்து கையை வச்சிங்களா இந்த அஞ்சு அங்கலம், இந்த அஞ்சு விரல், அஞ்சு விரலுக்கு உண்டானது அஞ்சு அங்கலத்துக்கு எந்த இடத்துல இருக்குதோ உயிர் நாடி, அதுதான் அந்த இடம் தான் நான். தொப்புள் மையம் வயிறு மா, இது வந்து மா. நெஞ்சு குழி சி, இது வா, இது யா. யான்னா விண்ணு, இங்கே தான் விண் இருக்குது. உயிர் நாடி இருக்கிற இடம் புருவ மத்தியும் சுழுமுனை நாடி இருக்கிறது உயிர் இருக்கிற இடம், உயிரினுடைய இருப்பிடம் அக்னி நேத்திரம்னு சொல்லுவாங்க. இதுதான். அப்போ என்ன ஆகுது? நா மா சி வா யா நமச்சிவாயா. இது அடுத்தது நம்ம சொல்கிறோம் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். சிவாயா என்ன? அதை அப்படியே மாற்றி போட்டு ஔவையார் சொல்கிறாங்க. சி உச்சந்தலை, வா பெண்கள் கல்யாணம் ஆனவங்க பொட்டு விடுறது, நெத்தி திலகம் படுற இடம், வா யா முடியுது பார்த்தீங்களா? அப்போ இங்கிருந்து வந்தீங்களாலும் இங்கே யா முடியுது புருவ மையத்தில். சிவாயான்னு சொன்னாலும் சி வா உச்சந்தலை சி வா வந்து பெண்கள் கல்யாணம் ஆனவங்க பொட்டு விடுறாங்களா, மேல் நெத்தி மேல் பொட்டு, கீழ் பொட்டு நெற்றிக்கண், கீழ் பொட்டு நெற்றிக்கண்ணு, மேல் பொட்டு சக்தி இருக்கிற இடம், இது மனம் இருக்கிற இடம். இது சிவம் சக்தி ரெண்டு பேர்த்துக்கு ஒரு அங்கலம் தான் வித்தியாசம். சிவத்துக்கும் சக்திக்கும் இருக்கிற இடம் அங்கே கேப்பு வந்து அங்கலம், ஒரு அங்கலம் தான். ஆனால் சக்திக்கு மனசுக்கு இருக்கிறது ஒரு விரல், இதான் கட்டை விரல் சி, அந்த நீளம் இருக்குது. இவ்வளவு தூரம் ஒரு விரலில் ஒரு சமாச்சாரம் இருக்குது, அங்கலத்தில் ஒரு சமாச்சாரம் இருக்குது. கட்டை விரலில் நீளத்துக்கு ஒன்று இருக்குது. இந்த கட்டை விரலை அந்த புல சுழுமுனை நாடியில் வச்சுக்கிட்டிங்களா, பொட்டு வைக்கிறதுல ஒரு வச்சிங்களா, எங்கே மேல் பொட்டுதோ அது மேல் பொட்டு, அங்கே சக்தி இருக்குது. அந்த சக்திகிட்ட கட்டை விரலை திருப்பி வச்சிங்களா அங்கெல்லாம் ஓட்டுக்கு அடிவே அங்கே இருக்கிறார் சிவம், அரை கட்டை விரல்லையே இருக்கிறாரு சிவம் சக்தி கேப்ப அவ்வளோதான். அப்போ சி வா யா, சிவாய நம அப்படின்னா நமாங்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மந்திர சொல்லில் நமாங்கிறதுக்கு வந்து அது நிலமும் நீர்மும் வச்சுக்கலாம். நமானா போற்றின்னு ஒரு வார்த்தை அர்த்தமும் உண்டு இருக்குது, போற்றின்னு வச்சுக்கலாம். நமாங்கிற வார்த்தைக்கு போற்றின்னு ஒரு அர்த்தமும் உண்டு, அதுக்கும் வச்சுக்கலாம். அப்போ நம்ம நீரும் நிலத்தையும் விளக்கிட்டு, நீரும் நிலமும் பிரிஞ்சிருக்காது, ஒன்றா தான் இருக்கும். அதனால தான் அந்த நீரும் நிலத்தையும் கடைசியை தூக்கி போட்டுறாங்க ஔவையார். அவங்க சிவாய நம என்று சொல்லுவோருக்கு அவாய நம அவாயம் இல்லை ஒரு காலம்னு சொல்றதுன்னா, இங்கே மண்ணை நீரையும் முதன்மையாக வச்சு செய்யும்போது மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த புலனின்ப வாழ்க்கையில் ஈடுபாடாக இருக்கும். அதனால தான் இந்த நமச்சிவாயங்கிறத மாற்றி போட்டு ஔவையார் தெய்வத்தாய் ஔவையார் கொடுக்குறாங்க. சிவாய நம என்று சிந்திருப்பவருக்கு அவாயம் ஒரு காலம் இல்லை, நாவும் மாவும் தண்ணிட்டு கொடுக்குறோம். அப்போ சிவாய நமன்னு நம்ம சொல்லும்போது நம்ம என்ன போற்றின்னு ஒரு வார்த்தை வருது பார்த்தீங்களா, அதுக்கு உண்டானதை நம்ம அதை வச்சுக்கிறோம். அதனால தான் இந்த ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அந்த தவத்தில் வர்றபோது. அப்போ ஓம் நமச்சிவாயனா உடம்பு, சிவாய நமனா இது. அப்போ பாருங்க, நா மா சி வா யா இங்கே சொல்கிறோம். அதே மாதிரி சி வா யா ரெண்டு முட்டுது பார்த்தீங்களா. இங்கிருந்து மூலாதாரத்திலிருந்து வர்ற யா எங்கே முடியுதோ, உச்சந்தலையில் வர்றது யா எங்கே முடியுது, இந்த ரெண்டு ஒன்று முடியுது பாருங்க. அதை இம்முன்னு நம்ம சொல்கிறோம். ரெண்டு யாவையும் ஒன்று வந்துது, கீழேருந்து போய் உட்காந்துக்குது, மேலேருந்து வந்து உட்காந்துக்குது. அதுக்கு தான் அந்த அஞ்சு பஞ்சாயத்தில் ரெண்டை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம், ரெண்டு மட்டும் நமக்கு போதுமானது. அதுக்காக அந்த ரெண்டை செட் பண்ணியிருக்கிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய சிவாய நம அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம், அந்த இடத்துல வச்சுக்கிறோம், அது சொல்கிறோம். அப்புறம் குருவுக்கு வந்து மூணு வாக்கியம் கொடுத்துருப்பேன். ஓம் குருவே சரணம், சத் குருவே சரணம், சத் குருவே சரணம். இந்த உலகத்தில் குருன்னு யாரும் இல்லை, எல்லாமே ஆசான் தான். குருங்கிறவங்க மூணே பேர் தான், பிரம்மா விஷ்ணு சிவம். அதனால தான் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வரன் நம்ம சொல்கிறோம். அப்போ படைத்தலுக்கு இந்த வாயிலிருந்து வார்த்தை வருது பார்த்தீங்களா, படைப்பு வந்து பிரம்மா, இதுக்கு எனர்ஜி கொடுக்குறாரு பாரு உள்ளேருந்து, அவர் வந்து விஷ்ணு. கடைசியில் நம்மளை வந்து கட்டி அணைச்சிக்கிறாரு பாருங்க சிவம், ஐக்கியமாயிடணும். அதனால தான் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சிவம். இப்போ பிரம்மா கீழே இருக்கிறாரு, அதுக்கு மேலே மகாவிஷ்ணு இருக்கிறாரு, உச்சியில் சிவம் இருக்கிறாரு. அந்த மூணு பேர்த்துக்கு நம்ம சொல்கிறோம். அதனால தான் மூணு குரு வாழ்த்துறோம். அந்த குரு வாழ்த்து ஓம் குருவே சரணம் பிரம்மாவுக்கு, சத் குருவே சரணம் விஷ்ணுவுக்கு, சத் குருவே சரணம் சத்து சத் குருவே சரணம் இது வந்து சிவத்துக்கு. அப்போ ஓம் குருவே சரணம் பிரம்மா, சத் குருவே சரணம் விஷ்ணு, சத் குருவே சரணம் மகேஸ்வரன். இந்த மூணு பேர்த்துக்கு சொல்கிறோம். சொல்லிட்டு நம்ம நாடி சுத்தி பயிற்சிக்கு போயிடுறோம். இதுதான் ஃபார்முலா. இப்போ நான் வந்து அதை முறையாக சொல்கிறேன், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தவம் பண்ண மாட்டேன், அந்த வாசகத்தை மட்டும் சொல்கிறேன் பார்த்துக்க அன்பர்களே. சித்தர் ஞான மார்க்க அன்பர்களுக்காக இந்த பதிவு. இதை நீங்கள் கேட்டு உங்கள்கிட்ட இருக்கிற நான் ஏற்கனவே சார்ட் பேப்பர் கொடுத்துருப்பேன், நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம். அதுக்காக இந்த சிறிய விளக்கத்தை கொடுத்தேன். இப்போ நம்ம வந்து நான் இயல்பாக தான் உட்காந்துட்டு சொல்கிறேன். நான் செய்கிற மெத்தேடில் நீங்கள் தவம் பண்ணாதீங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்லி கொடுத்தேனோ அந்த மெத்தேடில் வச்சுக்கோங்க. ஆனால் அந்த வாசகத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வாசகம் இன்றியமையாதது. அதுதான் நான் இயல்பான நிலையில தான் சொல்கிறேன். நான் கண்கள் சாம்பவி முத்திரையிலையும் வச்சிருக்க மாட்டேன், கைகள் சின்முத்திரையிலையும் வச்சிருக்க மாட்டேன். இயல்பான நிலையில் வள்ளல் பெருமாள் உட்காந்துருக்கிற மாதிரி நான் உட்காந்துக்கிட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வாக்கியம் மட்டும் உங்களுக்கு முக்கியம். இந்த வாக்கியத்தை வாங்கிக்கிட்டு நான் எப்படி சின்முத்திரை வச்சு சொல்லணும், சாம்பவி முத்திரை சொல்லணும், எங்கே தொடங்கி எங்கே முடிக்க சொல்லணும். அதனால் முதல் நிலையில் இருக்கிறவங்க ஒரு மாதிரி தொடங்கி ஒரு மாதிரி முடிக்கணும். ரெண்டாம் நிலையில் இருக்கிறவங்க அதுக்கு மேலே ஒரு மாதிரி தொடங்கி ஒரு மாதிரி முடிக்கணும். மூன்றாம் நிலையில் இருக்கிறவங்க இன்னொரு மாதிரி தொடங்கி ஒரு மாதிரி முடிக்கணும். இந்த மூணுமே இடமெல்லாம் சொல்லியிருப்பேன், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். ஆனால் வாக்கியம் மூணு பேர்த்துக்கும் பொதுவு தான். ஆறுங்களா? ரைட். ஆத்ம நமஸ்காரம். ஓம் ஆதியே போற்றி, ஓம் அருளே போற்றி, ஓம் நாதமே போற்றி, ஓம் ஜோதியே போற்றி, ஓம் விண்ணே போற்றி, ஓம் காற்றே போற்றி, ஓம் நெருப்பே போற்றி, ஓம் நீரே போற்றி, ஓம் நிலமே போற்றி, ஓம் நீர் வாழ்வினமே வாழ்க, ஓம் தாவர இனமே வாழ்க, ஓம் ஊர்வினமே வாழ்க, ஓம் பரப்பினமே வாழ்க, ஓம் நடப்பினமே வாழ்க, ஓம் மானிடமே வாழ்க, ஓம் தொடு உணர்வே வாழ்க, ஓம் சுவையுணர்வே வாழ்க, ஓம் வாசனை உணர்வே வாழ்க, ஓம் பார்வையுணர்வே வாழ்க, ஓம் சப்தமுணர்வே வாழ்க, ஓம் பகுத்துணர்வே வாழ்க, ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ஓம் குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். இப்பொழுது நாடி சுத்தி பயிற்சி இருபத்தோரு முறை. எந்த பக்கம் தொடங்குகிறீர்களோ அதே பக்கம் நிறைவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளைக்கும் என்ன கிழமை எந்த பக்கம் தொடங்குவானுங்கிறது அகத்தியர் பெருமானுடைய சரக்கலையிலிருந்து சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பக்கம் தொடங்க வேண்டியது இருக்கும். அது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு கொடுத்துருக்கிற சீட்டில் இருக்கும். ஆகையினாலே எந்த பக்கம் மூச்சை தொடங்குகிறீர்களோ அதே பக்கம் நிறைவு செய்ய வேண்டும். ஒரு பக்கம் தொடங்கி மறுபக்கம் போய் வந்தால் அதுக்கு பேர் ஒரு சுற்று. அதுபோல் இருபத்தோரு சுற்று. இப்பொழுது நாடி சுத்தி பயிற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
நான் வாக்கியத்தை மட்டும் சொல்கிறதுனால முடிச்சுக்கிறேன். நாடி சுத்தி பயிற்சி நிறைவு. இப்போ இருபத்தோரு முறை பண்ணினீங்களா போதும். நாடி சுத்தி பயிற்சி இருபத்தோரு முறை பண்ணுற மாதிரி இந்த மூச்சு பயிற்சி ஏற்றி இறக்குறதும் இருபத்தோரு முறை ஏற்றி இறக்குனீங்களா போதும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க இனிமேல். அதனால் முதல் நிலை இருக்கிறவங்களும் சரி, ஓம்கார உபதேசம் வாங்கினவங்களும் சரி, சிகார உபதேசம் வாங்கினவங்களும் சரி, மகார உபதேசம் வாங்கினவங்களும் சரி, மூணு நிலையில் இருக்கிறவங்களுக்குமே நாடி சுற்றி பொதுவானது மூணு பேர்த்துக்குமே இருபத்தோரு சுற்று. அதே மாதிரி இந்த இருபத்தோரு சுற்று ஏற்றி இறக்குறது இருபத்தோரு சுற்று எந்த இடத்துல இருந்து போகணுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆகையினால இருபத்தோரு முறை ஏற்றி இறக்குனீங்களா போதும். தவம், வாசியோகம், மூச்சை இயல்பாக இருபத்தோரு முறை ஏற்றி இறக்கணும். அந்த இடம் உங்களுக்கு தெரியும். இருபத்தோரு முறை ஏற்றி இறக்கணும்னு தவம். இருபத்தோரு முறை ஏற்றி இறக்கிட்டு புருவ மைய தவம் சுழுமுனை நாடியில் சொல்லியிருப்பேன். அங்கே அரை மணி நேரம் பண்ணுறீங்க. இருபத்தோரு முறை மூச்சு ஏற்றி இறக்கிட்டீங்க. இப்போ தவம் கவனிக்கிறீங்க, நிஷ்டையில் கவனிக்கிறீங்க. நிஷ்டையில் அரை மணி நேரம் இருக்கிறீங்க. நிஷ்டைங்கிறது கவனிக்கிறதுக்கு வேறு நிஷ்டை, அவ்வளோதான். நிஷ்டைனா கவனித்தல்னு அர்த்தம். புருவ மையம் சுழுமுனை நாடி அரை மணி நேரம், அரை மணி நேரம் கவனிச்சிட்டீங்க. அரை மணி நேரம் கவனிச்சோன்னே நீங்களே மானசீகமாக உடல் சமநிலை தவம். உடல் சமநிலை தவக்கு கங்காமுத்ரா சொல்லியிருப்பேன். இடது கை கீழ் வலது கை மேலே. அது பத்து நிமிஷம் இயல்பாக இயங்குகின்ற மூச்சை இயல்பாக பார்வையிலே கண்கள் வந்து ரொம்ப மேல் நோக்கி இருக்க வேண்டாம், கீழ் நோக்கி இருக்க வேண்டாம். நார்மலாக இயல்பாக எப்பவுமே இருப்பீங்களோ, இயல்பாக இருக்கிற போது கண்கள் எப்படி இருக்குமோ அது மேலே இயல்பான கண்கள் இயல்பாக இருக்கின்ற நிலையிலேயே கண்கள் மூடியும் இருக்க வேண்டாம், மேல் நோக்கியும் பார்க்க வேண்டாம், கீழ் நோக்கியும் பார்க்க வேண்டாம். இயல்பாக அரக்கண் பார்வையிலேயோ அல்லது விழித்து கொண்டோ இயல்பாக இருக்கட்டும். கண்ணு கீழ் நோக்கியும் வேண்டாம், மேல் நோக்கியும் வேண்டாம், மையத்தில் இருக்கட்டும். கண்கள் இயல்பாக இருக்கின்ற நிலையிலே உடல் சமநிலை தவம் இயல்பாக இயங்குகின்ற மூச்சை பத்து நிமிஷம் கவனிக்கிறீங்க. வெய்ய காலமாக இருக்குது, மேல்நிலை தவம் பண்ணும்போது தலை வந்து சூடாகவும் பாரமாகவும் இருக்கலாம். வராது, ஒரு சிலருக்கு வரலாம், ஆயிரத்தில் ஒருத்தருக்கு அப்படி வரலாம். அப்படி வந்தாலும் இந்த தவம் பண்ணும்போது அது சுத்தமாக நார்மல் நிலைக்கு ஆகிடும். இதையும் மீறி இருந்தால் நீங்கள் இளநீ, மோர், வெய்ய காலமாக இருக்கிறதுனால அதெல்லாம் சாப்பிட்டுக்குங்க. உடம்பை கொஞ்சம் குளிர்ச்சி. ஏன்னா தவம்னாவே நெருப்பு தான், அக்னி. அக்னி நேத்திரம்னு தான் சொல்கிறோம். மூச்சுனாவே சூடு தான், நெருப்பு தான். அதனால் நார்மலாக சில உடம்புக்கு ஒன்றும் ஆகாது, நல்லாயிருக்கும். அப்படி கொஞ்சம் உடம்பு சூடாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, ஃபீலிங்காக இருந்ததுன்னா மோருக்கு இது குடிச்சிக்கோங்க, சரியாக போயிடும். அதை விட சிறந்தது இந்த உடல் சமநிலை தவம் உங்களை சமப்படுத்திடும். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. அதனால் உடல் சமநிலை தவம்.
மினிமம் ஐந்து நிமிடம், அதிகபட்சம் பத்து நிமிடம், அதுக்கு மேலே தேவையில்லை. இப்போ உடல் சமநிலை தவம் பத்து நிமிஷம் பண்ணிட்டோம். அதே தவநிலையிலே உயிர்கள் வாழ்த்து. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைவு நாடெங்கும் பரவுக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கைகளை உரசிக்கிறோம், முகம் முழுவதும் தேய்த்து விடுறோம். கைகளை உரசி கண்களை பொத்திக்கிறோம். உள்ளங்கை ரெண்டு உள்ளங்கை கண்களில் இருக்கணும். ரெண்டு உள்ளங்கை மடு நடுப்பகுதி கண்களில் இருக்கணும். கையில் இருக்கிற ஆற்றல் கண் உள்ளே வாங்கிக்கும். அப்படியே முகம் முழுவதும் தேய்த்து விடுறோம். கைகளை உரசி முகத்தில் கண்களில் பொத்தி முகம் முழுவதும் தேய்த்து விடுறோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இத்துடன் தவம் நிறைவு. ஆத்ம நமஸ்காரம்.